Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு பருப்பு பொடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பூண்டு பொடி பார்த்திங்கன்னா நம்ம சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிடலாம், இட்லி தோசை அடை கூடவும் சேர்த்து சாப்பிடலாம். மேக்ஸிமம் எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ் கூடயும் நம்ம இதை தாராளமாக சேர்த்து சாப்பிடலாம். எல்லாத்துக்கூடயும் இது ரொம்பவே நல்லா சூட் ஆகும். இந்த பூண்டு பருப்பு பொடியை ஒரு டைம் நம்ம நல்லா அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு மேலேயும் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் நமக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போகும். அந்த மாதிரி நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சட்டு சட்டுன்னு சாதம் வடிச்சோமா, இந்த பூண்டு பருப்பு பொடியோடு சேர்த்து சாப்பிட்டோமா, இல்லை ஆஃபீஸ் கொடுத்து அமிச்சோமா அப்படின்ற மாதிரி இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த பூண்டு பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூண்டு பருப்பு பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் நான் இந்த பூண்டு பருப்பு பொடி செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு பூண்டு. நமக்கு வந்து இந்த மாதிரி பூண்டு பொடி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நாட்டு பூண்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா அது ரொம்பவே மணமாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக இருக்குது இந்த பூண்டு. நமக்கு இந்த சைனா பூண்டுன்னு ஒன்று கிடைக்கும், அதை காட்டிலும் இந்த நாட்டு பூண்டு தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கும் பார்த்திங்கன்னா இதோட மனம் நல்லா கமகமன்னு வரும். இப்போ இந்த பூண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை உடச்சி இந்த பூண்டு பல் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த தோல் இருக்குது இல்லையா, எக்ஸஸாக இருக்க தோலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட போகிறோம். இப்போ இந்த பூண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நல்லா புடச்சி வச்சுக்கணும். இதில் ஏதாவது தூசி இருந்தாலோ இல்லை எக்ஸஸாக தோல் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீக்கிடலாம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கும் இல்லையா பூண்டு, அது எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியேற்றிடணும். சம்டைம்ஸ் இந்த பூண்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சொத்த பூண்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும், இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி பூண்டு எல்லாத்தையும் நம்ம இதுலேருந்து நீக்கிடலாம். நீக்கிட்டு நல்லா இருக்க பூண்டு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ எக்ஸஸாக ஏதாவது தொழும்பு இருந்தாலும் அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். புடைக்கும் போது அதில் இருக்கிற அந்த தொழும்பு எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ இந்த பூண்டை நம்ம நேரடியாக அப்படியே நம்ம வறுக்க போகிறது கிடையாது. இதை நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கணும். இடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பூண்டையும் நல்லா இடித்து எடுத்து வந்தாச்சு. இது ஒரு உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப வந்து பொடியாக அடித்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நம்ம இதை இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அகலமான வானலியை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம குவான்டிட்டி வந்து அதிகமாக எடுத்திருக்கோம். அரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி நான் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வறுக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் அகலமான வானலி இருந்தால் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போ அதில் ஒரு 100 ml போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டை இது கூட சேர்த்து அப்படியே வறுத்துக்க போகிறோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம இந்த இடித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்து இதை அப்படியே வறுத்துட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நமக்கு தேவைப்படும். நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டியை பொறுத்து இந்த டைமிங் வந்து மாறும். இப்போ இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம தோலோட தான் இடித்து சேர்த்துருக்குறோம். ஆனால் எக்ஸஸாக இருந்த தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம். ஒரு லேயர் மட்டும் இதில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தோலோடு சேர்த்து இடித்து இந்த பூண்டு பொடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட மனம் இன்னுமே ரொம்ப நாளைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த இட்லி பொடி செய்வோம் இல்லையா, பூண்டு பொடி, அது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு சொத சொதன்னு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பூண்டு தோலோடு சேர்த்து இதை நம்ம நல்லா இதை இடித்து எடுத்துக்கிறோம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வறுத்துட்டே இருக்கலாம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அளவுக்கு. இது ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கிறிஸ்பியாக ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் அப்படியே அடி பிடிச்சி ஒரு மாதிரி கரிஞ்சு போயிடும். அதனால ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஸ்டவ்வோட ஃப்ளேமை மீடியம்லேயும் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நமக்கு ஆகணும். அதே சமயம் கையில் எடுத்து பார்த்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. நல்லாவே வறுப்பட்டு வந்திருக்கு. அதே சமயம் நம்ம இதை தீச்சிடவும் கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 25 கிராம் அளவுக்கு இருக்கும் தூள் பெருங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துட்டு இப்படி இந்த சூட்டோடவே கிளறிட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை நம்ம இது மாதிரி வறுத்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாகவே இருக்கும் இல்லையா வானொலியில் இந்த பூண்டு, அந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ பூண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பொடி பண்ணுறதுக்கு. இதை நம்ம அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். இந்த வானொலியிலே நம்ம இதை விட்டு வைக்க தேவையில்ல. அப்படி செஞ்சோம்னா அந்த வானொலியில் இருக்க சூட்டுக்கு இது இன்னுமே கொஞ்சம் தீஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால இதை நல்லா வறுத்த பிறகு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். இது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். இப்போ இன்னொரு வானொலியில் கொஞ்சமாக காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக நம்ம மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து அரைக்கும் போது இன்னுமே இந்த பூண்டு பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நான் காஞ்ச வரமிளகாயே நான் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா இந்த மிளகாயும் நமக்கு கையில் எடுத்து உடச்சி பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் சேர்த்து வறுக்க தேவையில்லை, வெறுமனே வானொலியில் அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ மிளகாயை வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இப்போ அதே வாணலியில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சட்னி டால், அந்த பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மொத்தமாக 3 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை இந்த பூண்டு பொடிக்கு தேவைப்படும். அரை கிலோ அளவுக்கு பூண்டுக்கு 3 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அது காரத்துக்கு தகுந்தாப்பில் சில மிளகாய் காரம் அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும், அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து அந்த மிளகாயை சேர்த்துக்கலாம், இல்லை மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை வந்து ரொம்பலாம் நம்ம வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா சூடாகும் இல்லையா, கையால் தொட்டு பார்த்தோம்னா நல்லா சூடாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ப்ரௌனாக மாறணும் அந்த மாதிரிலாம் எதுவும் அவசியம் கிடையாது. வாணலியில் சேர்த்துட்டு சும்மா ஒரு 5 நிமிஷத்துக்கு, குவான்டிட்டி அதிகமாக இது இருக்கிறதால ஒரு 5 நிமிஷம் தேவைப்படும். இது நல்லா சூடான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா சூடாயிடுச்சு, இதை ஆற வச்சிடலாம். எதுக்காக பொட்டுக்கடலையும் நம்ம வறுத்துக்கிறோம்னா சேம் அதே ரீசன் தான், இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதையும் நம்ம அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி தூள் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஆனால் சிலருக்கு வந்து இந்த கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டா தான் பிடிக்கும். அவங்களுக்காக தான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். மொத்தமாக நம்ம இதுக்கு வந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு இல்லை ஒரு 40 கிராம் அளவுக்கு பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை நல்லா உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த சூடான வாணலியில் சேர்க்கும்போது அதை இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வரும். வாணலியை வந்து நம்ம சிம்லேயே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லாம் மெயின்டைன் பண்ண தேவையில்ல, இது கரைஞ்சி போயிடும். அதனால் வாணலியை சிம்மில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வாணலி நல்லா சூடாக இருந்துச்சுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட இந்த பெருங்காயத்தை இந்த வாணலியில் சேர்த்துக்கிட்டோம்னா பாருங்கள், இந்த மாதிரி உப்பி உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா பெருங்காயம் வந்து உப்பி அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். அதோட கலரும் எப்படி கொஞ்சம் நல்லா பிரைட்டாக ஆகுது பாருங்கள். அந்த டார்க் கலர்லேருந்து கொஞ்சம் பிரைட் ஆகும். இந்த மாதிரி நம்ம பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா அது அரைப்படும், ஈஸியாக வந்து அரைப்பட்டு வரும். அதனால் நம்ம இப்படி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, பூண்டு, அது கூடவே பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இது எல்லாமே நம்ம ஆற வச்சாச்சு. நல்லா இது கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வரமிளகாயும் அது கூட கொஞ்சமாக பூண்டு, அது கூடவே உடச்சி கடலை நம்ம எடுத்து வச்சுருக்கிற கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக உப்பும் நம்ம இது கூட சேர்த்துட்டு அரைக்கும் போதே உப்பும் சேர்த்து அரைச்சிக்கணும். நம்ம தனியாக வந்து உப்பை மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம எப்போவுமே இந்த மாதிரி இட்லி பொடியாக இருக்கட்டும், இல்லை வந்து கருவேப்பிலை பொடி, எந்த பொடி அரைச்சாலுமே அது கூடவே நம்ம உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா அதோட சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தனியாக நம்ம உப்பு சேர்த்தோம்னா அதை சாப்பிடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்காது.
இப்போ அதே மாதிரி இந்த பூண்டை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம நினைப்போம் எண்ணெய் ஊற்றி இந்த பூண்டை வறுத்து வச்சுருக்கோம், அதனால் இட்லி பொடி வந்து அரைக்க வராது, சொத சொதன்னு இருக்கும். ஆனால் அப்படி இருக்காது. ஏன்னா நம்ம குறைஞ்ச அளவில் தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு நிறைய எண்ணெய் சேர்க்குற மாதிரி தோணுச்சுன்னா அதை நீங்கள் வந்து வடிச்சுக்கலாம். அதாவது அந்த பூண்டு பொடியை வந்து ஒரு பெரிய வடிகட்டியில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அந்த எண்ணெயெல்லாம் இறங்கிடும். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூடவே கொஞ்சமாக சால்ட் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க தேவையில்லை. அது பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தோட இட்லி பொடி அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஃபைன் பவுடராக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ நல்லா கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம ஆற விட்டுட்டு அப்படியே ஒரு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா 1 மந்த்துக்கு மேலவும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு இன்னும் கூட கொஞ்ச நாள் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குவான்டிட்டி அதிகமாக தான் செஞ்சுருக்கேன். இந்த குவான்டிட்டியை நீங்கள் டிவைட் பண்ணி கொஞ்சமாக தேவைப்பட்டால் இதே அளவை நீங்கள் டிவைட் பண்ணி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளோட பூண்டு பருப்பு பொடி ரெடி ஆகிடுச்சு. கம்மியான இன்க்ரீடியண்ட்டு தான், வேலையும் இதில் வந்து கம்மி தான். நம்ம குவான்டிட்டி அதிகமாக எடுத்ததால் தான் நமக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துச்சு. அதுவே நம்ம கம்மியாக எடுத்தோம்னா இன்னுமே ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த பூண்டு பொடியை நல்லா அரைச்சிட்ட பிறகு இதை நம்ம நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். சூடாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா அது அப்படியே வேர்த்து கொட்டி கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் அதிகமாக பருப்பு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1 மந்த்து தான் கொஞ்சம் தான் அரைச்சி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வெளியிலே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பூண்டு பொடியை நம்ம சாதத்துக்கூடவும் பசைஞ்சு சாப்பிடலாம். மத்தியானத்துக்கு நம்ம லஞ்ச் கொடுத்து அனுப்புவோம் இல்லையா, அதுக்கு நம்ம சூடான சாதத்தில் தேவையான அளவுக்கு இந்த பூண்டு பொடி சேர்த்து அப்படியே நல்லெண்ணெய் விட்டு அதை அப்படியே கிளறி லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் நமக்கு கொஞ்சம் மைல்டாக கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அது பிடிக்காதவங்க நெய் கூட சேர்த்து இந்த பருப்பு பொடி கொஞ்சம் காரமாக அரைச்சிக்கிட்டோம்னா நெய் கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே சுவையாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம சட்டுன்னு நம்ம இதை ஒரு பூண்டு பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டு பொடி அரைக்கும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கும். இந்த பூண்டை நல்லா எண்ணெயில் வறுக்கும் போது அதிகமான எண்ணெய் சேர்த்து வறுத்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெயிலே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சப்போஸ் எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம அதை வந்து ஒரு வடிகட்டியில் சேர்த்து வச்சுட்டோம்னா அது அப்படியே எண்ணெய்லாம் வடிஞ்சு இந்த பூண்டு மட்டும் மேலே நிற்கும். அதை மட்டும் நம்ம ஆற வச்சுக்கலாம். பூண்டு தவிர மீதி எல்லா பொருட்களையும் நம்ம எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் கூட ரொம்ப நாளைக்கு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த பூண்டு பருப்பு பொடியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.